போட்டியேம்மா. ஓகே போட்டியேம்மா. கைவிலங்கு. Okay okay super super. மிக்க நன்றி அண்ணா. சூப்பர் சூப்பர் பாலண்ணா. அருமை சிஎஸ் சகோ சொல்லியிருக்காங்க. கேஆர்சிமா. கமல் கிஷோர் சகோ வணக்கம். சங்கரன் சொல்லியிருக்காங்க. உமாபதி எலக்ட்ரீஷியன் சகோ வணக்கம். கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. சங்கர் அண்ணா கமல் கிஷோர் சகோ கூப்பிட்டுருக்காங்க. பண்ருட்டியில முத்து சகோ, பண்ருட்டி எல் முத்து சகோ வணக்கம். கேஆர்சி சொல்லியிருக்காங்க. தனப்பிரியன் சகோ வணக்கம். சங்கரன் சொல்லியிருக்காங்க. ஹாய்மா வாங்க வணக்கம். திரு ஹாய் திரு, நல்லா இருக்கீங்களா? திரு பிஎம்கே சகோ வணக்கம். கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. முத்துமா ரெட் கலர் இருக்கா ஒயிட் கலர் இருக்கா சாமி? ஜோதியிடம் பேசிவிட்டு கிளம்புறிய சந்தோஷமாக இதான் நடந்தது பாசம். விரைவில் உங்களுக்கு என் திருமண செய்தி வரும் பாசம். ரொம்ப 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 சந்தோஷமா நான் மிக்க மகிழ்ச்சி. வாங்க லவ்லி. Hi lovely. Lovely தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. How are you? நல்லா இருக்கேன் லவ்லி. நீங்க நல்லா இருக்கீங்களா? நீங்க எந்த ஊர் சொல்லுங்க. ஆ சகோ சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து சாதம் தானே சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஜனார்த்தன் வாருங்கள் வணக்கம். நான் சொல்ல போனா நான் என்ன சாப்பிடலை. நான் அந்த வடகை சாப்பிட்டேன். நான் அந்த வத்தல் சாப்பிட்டதுனால எனக்கு வயிறு வந்து ஒரு மாதிரி இருக்கு. அதனால சாப்பிடல நான். முடிஞ்சா சாப்பிடுவேன், இல்லைன்னா தண்ணி மட்டும் குடிச்சு அப்படியே படுத்துக்கலாம். ஹாய் சிஸ்டர், இரவு வணக்கம். வாங்க ஜனார்த்தன் வணக்கம். இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா ஜனார்த்தன் மாம்? ஆ நீங்க எங்க சொந்தக்காரி? அப் அப்பா அன்பு. ஓகே, அன்புக்கு சொந்தக்காரி தங்கச்சி. மிக்க நன்றி நடனமண்ணா. மிக்க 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 நன்றி அண்ணா. ஓகே, எனக்கு குயில் தான் பிடிக்கும், முயல் பிடிக்காது. குயில் தான் பிடிக்குமா? மயில்லாம் பிடிக்காதா? குயில் மட்டும் தான் பிடிக்குமா? Okay okay. I I am sister வணக்கம். வா சவுந்தரபாண்டியன் வாருங்கள் வணக்கம். உங்க நல்ல எண்ணத்தை பாராட்டுகிறேன். மிக்க சந்தோஷம். சில்லி சிக்கன் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சில்லி சிக்கன், சரியா? ஆனா எனக்கு வந்து சில்லி சிக்கன்லாம் சாப்பிட பிடிக்காது. சிக்கனே பிடிக்காது எனக்கு. பொதுவாக வந்துட்டு நான்வெஜ் எனக்கு அவ்வளோவா இஷ்டம் இருக்காது எப்போவுமே. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சில்லி சிக்கன், சரியா? கேஆர் சகோ நன்றி. சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. ம் முத்து அண்ணா, ம் நீ உன் தங்க மனசுக்கு நீ நல்லா இருப்ப சாமி. ஐயோ முத்து அண்ணா மிக்க நன்றி அண்ணா. பாலானந்த சொல்லும் சாமி ஏதாவதுன்னா ஏதோ அண்ணா அண்ணா அப்படின்னு கூப்பிட்டுருக்கு. ஓகே வாங்க வணக்கம். அவ்வளவு நல்லவனா நீ? வாங்க மாது வணக்கம். மாது எப்படி இருக்கீங்க? ஏன் live வரதில்ல, என்னாச்சு? தம்பி போறேன். ஏன் சுதந்திர பண்ணி தங்கம் லைக் டன் மிக்க சந்தோஷம். ஜனார்த்தன்மா மிக்க நன்றி. ஜனார்த்தன் சகோ வணக்கம். கேஆர்ஸ் இருக்கேன். மணப்பாறை முறுக்கு செய்ய தெரியுமா? ஐயோயோ தெரியாது எனக்கு. தெரியாது முருகேசனா. ஆஹ் உங்களுக்கு தெரியுமா? நீங்க மணப்பாறை முறுக்கு சாப்பிட்ருக்கீங்களா? தம்பி நான் தான் ஃபர்ஸ்ட் லைக் போட்டேன். போறதுக்கு நூறு லைக் வந்துடும். கண்டிப்பாடி தங்கம், கண்டிப்பாடி தங்கம். சௌந்தர பாண்டியன் சகோ சில்லி சிக்கன் சகோ வணக்கம். தங்கள் பெயர் சொல்லுங்க அப்படின்னு கேஸ்மா சொல்லியிருக்காங்க. அடி ஆத்தி என்னது இது? இந்த Harini பொண்ணு இம்புட்டு அழகா இருக்கு, ஒருவேளை மேக்கப் போட்டு வந்தி வந்திருப்பீங்களோ பார்ப்போம். இல்ல நான் எதுவுமே பண்ணல. நான் வந்து ஒரு பவுடர் கூட போடவே இல்லை. நினைக்கி எனக்கு இது இல்லை. ஆஹ் சாந்தி போட்டு தான் வச்சிருக்கேன் பாருங்க.
ஸ்டிக்கர் போட்டு கிடையாது, சாந்து போட்டு தான் வச்சிருக்கேன். <laughs> எதுவுமே பண்ணல, அப்படியே தான் வந்திருக்கேன். ஃபேஸ் முகத்தை மட்டும் அலம்பிட்டு வந்திருக்கேன். நான் சபரிமலைக்கு போயிட்டு நேற்று தான் வந்தேன் நம்ம. ஓ சரி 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 முத்து அண்ணா. ஆஹ் மாதவன் சோகோ வணக்கம் நலமா. இந்த சீசன்ல போவாங்களா? ஏன் முத்து அண்ணா? மாதவன் சோகோ வணக்கம் நலமா. செல்லம்மா live ல இருக்கீங்களா அப்படின்னு கேஸ்மா கேட்டிருக்காங்க கேட்டிருக்காங்க. Harini அக்கா பயபக்தியா வந்திருக்கீங்க, இன்னைக்கு என்ன விசேஷம் முட்டிக்கிறேன்? ஒன்று எடுத்தவங்க மனசு கொஞ்சம் படபடன்னு இருந்துச்சு, அதனால திணறு பூசியிருக்கேன். தயவு செய்து வர்றவங்க எல்லாம் லைக் போடுங்கப்பா. சூப்பர் சவுந்தர பண்ணிட்டாங்கப்பல. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் பாருங்க நாகரத்னம், சாப்பிட்டுட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சிஸ்டர்? நேற்று இரவு லைக்கு இரவு live போ போட்டு விட்டேன், காலையில் லைக் போட்டு விட்டேன். நீங்க தான் கமெண்ட் படிக்கல. அச்சச்சோ, சாரி அண்ணா, சாரி அண்ணா, சவுண்ட் இல்லை. வந்துட்டேன் வந்துட்டேன். நாகரத்னம் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. எனக்கு தேவை ரெட் பாசம். ஓ சரி கிஷோர் அண்ணா. ஏன் சங்கர் கமெண்ட் படிக்கல? வருத்தப்படுறான் வருத்த வருத்தப்படுறான்ல. Okay okay, red colour. Okay தங்கப்பிள்ள, உங்க பேர் என்ன? என்னோட பேர் Harini and Renga. நம்மளோட சேனலோட பேர் தான் என்னோட பேர். நான் வந்து மணப்பாறை. நீங்க எந்த ஊர் சொல்லுங்க, உங்க பேர் என்ன சொல்லுங்க? சவுந்தர சகோ வணக்கம். சங்கர சுரேகா மிஸ், உங்கள் மீது கோபமாக இருக்கிறேன், மாபெரும் சண்டை. என்னாச்சு, ஏன் கோபம் சொல்லுங்க மாதுமா. அவன் நான் உன்னை லவ் பண்றேன். ஓ அவன் சொல்றான் நான் உன்னை லவ் பண்றேன். அந்த புள்ள சொல்றா, அது அப்படி சொன்னா நல்லா இருக்காது. நான் உன்னை லவ் பண்றேன், நான் உன்னை விட எனக்கு வயது அதிகம்டா. அதுக்கு அவன் சொல்றான், அப்படியா, அப்படின்னு நான் உங்களை நான் உங்களை லவ் பண்றேன். ஐயோ.